Hello friends, praise the Lord. கர்த்தர் நம்மளை எவ்வளவா நேசிக்கிறார் அப்படிங்கிறத வேதம் ஃபுல்லாக நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கி ஒரு சம்பவம் அதில் நம்ம பார்க்க போகிறோம். யோசுவா 10ஆம் அதிகாரத்தில் யோசுவா இஸ்ரேல் ஜனங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கார், ஒரு யுத்தத்துக்கு அவர் நடத்திக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது யோசுவா 10:12 வந்து யோசுவா கர்த்தரை நோக்கி ஒரு காரியத்தை கேட்கிறாரு. யோசுவா 10:14 கர்த்தர் யோசுவா கேட்ட அந்த காரியத்தின்படியே அவர் செஞ்சார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, யோசுவா 10:12 பார்க்குறோம். அந்த யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது அவர் கர்த்தரை நோக்கி பேசுறாரு, சூரியன் சந்திரன் அந்த இடத்துலயே நிக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா வந்து அன்றைக்கு வந்து காலை மாலைன்னு பிரியல, காலையாவே அன்னைக்கு இருந்துச்சு. இது எதை மாற்றுது அப்படின்னா, ஆதியாகமம் 1:8 கர்த்தர் படைத்த படைப்பு என்ன அப்படின்னா, காலை சாயங்காலம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு வேலைகளா கர்த்தர் படைச்சாரு. ஆனா இப்போ யோசுவா சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக வசனம் போட்டிருக்கு. யோசுவா 10:14 கர்த்தர் அதன்படியே செஞ்சார். அதாவது கர்த்தர் ஒரு மனுஷன் சொல்லை கேட்டு செய்தது அந்த இதுல அதுவே முதல் முறை அப்படின்னு. இதுதான் கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பு. அதாவது நம்ம பிள்ளைகளாகிய நாம் கேட்கும் போது அவர் படைப்பின் போது, அதாவது ஆதியாகமம் 1:8 எப்படி ஒரு காலை மாலைன்னு ஒரு வேலையை படைச்சாரோ, அது ஒரு தன் பையன் தன் ஒரு வார்த்தை சொன்னதுக்காக அதை மாற்றின தெய்வன் நம் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றாமல் போவது எப்படி? நல்ல விசுவாசிங்க, கண்டிப்பா கர்த்தர் நம் சூழ்நிலைகளை மாற்றுவார். God bless you.